ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Oru Panpattin Payanam Cintu Mutal Vaigai Varai இந்த வரலாற்று ஆய்வு நூலை எழுதினவர் ஆர்.பாலகிருஷ்ணன். இவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி. இந்த புத்தகத்தை வந்து யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாங்களா? ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துடைய விலை வந்து ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் வந்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா 2600லேருந்து 2700 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற இடத்துல வந்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த புத்தகத்துடைய விலை அப்படின்றது வந்து 3300, 3600 இந்த விலையில் வந்து உங்களுக்கு இந்த வரலாற்று புத்தகம் வந்து கிடைக்கும். இந்த புத்தகத்தில் வந்து மொத்தம் 650 பக்கங்கள் வந்து இருக்குது. இந்த புத்தகத்தை நீங்கள் மலிவு விலையில் வந்து வாங்க முடியுமா அப்படின்னா வாங்கலாம். எப்படி வாங்கலாம் அப்படின்னா, இந்த புத்தகத்தை அனைத்து மக்களிடமும் கொண்டு செல்லும் நோக்கத்தில் தமிழக அரசு இந்த புத்தகத்தை மலிவு விலையில் வந்து போட்டிருக்காங்க. தமிழ்நாடு பாடநூல் கழகம் மூலமாக இந்த புத்தகத்தை வந்து உங்களுக்கு 1200 ரூபாயில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இவர் தான் இந்த புத்தகத்துடைய ஆத்தர் ஆர்.பாலகிருஷ்ணன். ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே என்பது இவருடைய நிலைப்பாடு. தமிழுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கட்டாயமாக படிக்க வேண்டிய ஒரு வரலாற்று நூல் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கிற தகவல்கள் எல்லாம் சரியா அப்படின்றது நம்ம சொல்லலை, ஒரு வரலாற்று தேடலுக்கான ஒரு வழி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த தகவல்களை நீங்கள் அப்படியே நம்பணுன்ற எந்தவித அவசியமும் இல்லை. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1200 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் வழங்குது. இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. ஆன்லைனில் ஆர்டர் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் இப்போதைக்கு வந்து ஆன்லைனில் ஆப்ஷன் வந்து இருக்குது. tntextbook online அந்த இணையதளம் மூலமாக வந்து நீங்கள் போயிட்டு ஆன்லைனில் வந்து ஆர்டர் போடலாம். லிமிட்டட் எடிஷனாக தான் இருக்கும். ஸோ வரலாற்றில் வந்து ஆர்வம் இருக்கிறவங்க, இந்த புக்கை வாங்கணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த விலையில் இந்த புத்தகம் கிடைக்கிறது அப்படின்றது மிக கடினம். நிறைய பேர் வந்து இதை 3000, 3200, 300 அந்த விலையில் வந்து கொடுத்து வாங்கியிருப்பாங்க. 1200க்கே இந்த புத்தகம் வந்து கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ மலிவு விலையில் வந்து அரசு வந்து கொடுக்குது அப்படின்றத நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கூடுதல் தகவல், இந்த புத்தகத்திற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக ஒரு புத்தகமும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. மாசோ விக்டர் அவர்கள் எழுதிய
பஃறுளி முதல் சிந்து வரை.
புத்தகத்தையும் வந்து வாங்கி படியுங்க. வரலாறை ஒப்பிட்டு படிப்போம், புதிய வரலாறை படைப்போம். நன்றி, வணக்கம்.